எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அற்புத முகூர்த்த நேரம் அப்படிங்கிற டாப்பிக்கில் பேச போகிறோம். நீங்கள் மனசில் என்ன ஆசைப்பட்டு இந்த நேரத்தில் நீங்கள் கேட்டாலும் அந்த ஆசை எந்த விதமான தடையும் இல்லாமல் அப்படியே உங்களுக்கு கிடைக்கச் செய்யும். அது எந்த நேரம், அந்த நேரத்தை எப்படி நாம் தெரிந்து கொள்வது, என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். சித்தர்களால் சில முகூர்த்த நேரங்களாகப்பட்டது சொல்லப்பட்டுட்டு போயிருக்கு. நாம் இப்போ ஒரு கல்யாணம் பண்ணுறோம், அல்லது ஒரு அசுபகாரியம் நடந்து போச்சு, அதுக்குண்டான வேலையை செய்கிறோம். அதுக்கு எல்லாத்துக்குமே நேர காலங்கள் என்று இருக்கு. நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி, நேரம் பார்த்து டைம் பார்த்து தான் நாம் அதை செய்கிறோம். ஸோ இந்த நேரங்கள் என்பது முகூர்த்தங்களாக வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முகூர்த்த காலகட்டத்தில் இந்தந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்றாங்க. அப்படி ஒரு நாளின் தொடக்கத்தில் உருவாகக்கூடிய முகூர்த்தமாக வருவது பிரம்ம முகூர்த்தம். ஒரு நாள் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதுக்கு முன்னாடி வரக்கூடிய முதல் முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் தான். ஏன்னா நம்ம சாஸ்திரத்தின்படி ஒரு நாள் எப்படி கணக்கீடு பண்றாங்கன்னா, சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை, அதாவது அடுத்த நாள் சூரிய உதயம் வரைக்கும் ஒரு நாள் அப்படிங்கிற கணக்கு வரும். இப்போ சூரியன் உதிக்குது, இன்னைக்கு ஈவினிங் ஆகுதுன்னா அதோட அந்த பொழுது கம்ப்ளீட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த பிரம்ம முகூர்த்த நேரமாகப்பட்டது அதிகாலையில வரக்கூடிய ஒரு டைமிங். மூன்றரை மணியில இருந்து அஞ்சு மணிக்குள்ள வரக்கூடிய நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு பல பேருக்கு பிரம்ம முகூர்த்த டைமிங் தெரியலன்னு சொல்றாங்க. சில பேர் வந்து மூன்றரை டு ஆறுங்கிறாங்க. நாம கூட அதான் சொல்லுவோம், மூன்றரை டு ஆறும்போம், நாலு டு ஆறும்போம். ஏன் அப்படி சொல்றேன்னா, பிரம்ம முகூர்த்தத்திற்கு அடுத்து வரும் முகூர்த்தமும் ஒரு சுப பலனை கொடுக்கிறது என்பதனால் நாம நாலு டு ஆறு அப்படின்னு நாம பொத்தாம் பொதுவாக சொல்லிடுறோம். பட் சரியான பிரம்ம முகூர்த்த டைமிங் அப்படின்னு பார்த்தா அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் அந்த ஒன்றரை மணி நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லுகிறோம். மும்மூர்த்திகளிலே படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மன், காக்கும் தொழிலை செய்யும் பெருமாள், அழிக்கும் தொழிலை செய்யும் சிவன். இவர்களுக்கு உரிய கால பொழுதுகள் என்று இருக்கிறது. பார்த்தீங்கன்னா மாலை இந்த சூரியன் அஸ்தமனம் ஆகுது இல்லையா, அதை விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவோம். சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடிக்கிற நேரத்தை பிரம்ம முக சாரி பிரதோஷ நேரம்னு சொல்லுவோம். அது சிவ முகூர்த்தமா சொல்றோம். இப்படி மும்மூர்த்திகளுக்குமே ஒரு நாள்ல ஒவ்வொரு டைமிங் சொல்லப்படுகிறது. அந்த டைமிங்கில் அந்த தெய்வத்தினுடைய பலம், சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ பிரம்மன் அவருடைய வேலை என்ன? படைக்கிற வேலை. ஸோ படைக்கக்கூடிய தொழிலை செய்யும் பிரம்மதேவனின் முகூர்த்தமாக நேரமாக வருவது அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து ஐந்து மணிக்குள். இப்போ இதுல இருந்து நீங்க ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கலாம். இப்போ குழந்தை இல்லாத தம்பதியர்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணலாம்? பிரம்ம முகூர்த்த டைமிங்ல இணையலாம். புதிதா திருமணமான தம்பதியர்கள் எங்களுக்கு சீக்கிரமா குழந்தை வேணும் அப்படின்னு விரும்பினாங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல இணையலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இல்லறத்துல திருப்தி இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு மாத்திரை சாப்பிட்றான், அது இது என்னென்னமோ சொல்றான். விடியற்காலையில் எவர் ஒருவர் இணைகிறார்களோ கண்டிப்பாலும் அவர்களுக்கு எந்த விதமான இல்லற பிரச்சனையும் வராது. அதே மாதிரி இந்த குழந்தை பிறத்ததுல இருக்கிற தடைகள் வரவே வராது. ஏன்னா படைக்கும் பிரம்மனின் அந்த டைமிங்ல ஒரு ஜீவன்கள், இரு ஜீவன்கள் இணையும் பொழுது புது ஜீவன் ஆரோக்கியமாக உருவாகும். உங்களுக்கு பிறக்கிற குழந்தை அந்த பிரம்ம முகூர்த்தத்துல உண்டாச்சு அப்படின்னா ரொம்ப அழகா இருக்குமா, அறிவா இருக்குமா, திறமையா இருக்குமா, ஆக்கப்பூர்வமாக இருக்குமா. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த டைமிங்கை சரஸ்வதி தேவிக்கு உரிய நேரமாகவும் சொல்லுகிறோம். அதனாலதான் படிக்கிற பிள்ளைகளே விடியற்காலையில எழுந்திருச்சு படிங்க அப்படின்னு சொல்றோம். எனக்கு படிப்பே மண்டையில ஏற மாட்டேங்குதுங்க, எனக்கு தலையில ஆணி வச்சு கொட்டினாலும், சீத்தலை சாத்தனார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஏதாவது தவறு பண்ணிட்டாருன்னா ஆணியை எடுத்து தலையில குத்திக்குவாராம். சீ பிடிச்ச தலையோடு இருப்பாராம், குத்தி குத்தி. அதாவது சீத்தலை சாத்தனாருன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் எதை ஏதாவது நாமளே தவறு பண்ணிட்டா கையை எடுத்து உங்களோட தலையில கொட்டிக்கிறது. அது ஒரு உதாரணமா சொல்லுவாங்க சீத்தலை சாத்தனாரை. அதை ஏன் சொல்றேன்னா, என்னதான் தலையில கொட்டி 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 படிச்சாலும் படிப்பு ஏறலைங்க. பிரம்ம முகூர்த்த டைமிங்ல படிங்க. ஒன்றரை மணி நேரத்துல ஒரு நாளைக்கு உண்டான கல்வியை உங்களால் படிக்க முடியும். ஏனால் புது கலைகளை, புது வித்தைகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நேரமாகவும் அதை மனதிலே பதிய வைக்கிற நேரமாகவும் பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்கிறது. ஏன்னா கலைகளின் தேவி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி அன்னையின் நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்த டைமிங் பார்க்கப்படுகிறது. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க எழுந்திருச்சு ஒரு பத்து நிமிடம் வெளியில வந்து நில்லுங்க. வீட்டுக்கு வெளியில. இன்னைக்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட் ஆகி போச்சு, வீட்டுக்குள்ளேயே ஏசி போடுறோம், என்னமோ ஹீட்லாம் வருதாமா, சூ சூடாக வர மாதிரியும் காற்று வருது, ஜில்லுன்னு வர மாதிரியும் காற்று வருது. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியல. பட் பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் எழுந்திருச்சு வீட்டுக்கு வெளியில் வந்து நின்று ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஸ்லோ வாக்கிங் அங்கேயே சுற்றிட்டு இருந்தீங்கன்னா நிஜமாக சொல்கிறேங்க, ஆயுள் நூறு, எந்த நோயும் வராது. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்பவர்களுக்கு எந்த நோயும் வருவது இல்லை அவ்வளவு சீக்கிரமா. அதுக்குன்னு நோயே வராதா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நான் நல்ல ஒரு பலம் கிடைக்கும், மனதிற்கும் உடலுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். அந்த டைமிங்கில் வர அந்த காற்று ரொம்ப பியூரிஃபையாக இருக்குமா, நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு பழகுங்க. இது நான் சொன்னதில் பெரிய பெரிய தத்துவ ஞானிகள், பணக்காரங்க, இவங்க எல்லாமே பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் எழுந்திருச்சவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய வெற்றியின் ரகசியமாக பிரம்ம முகூர்த்தத்தையே அவர்கள் சொல்லுகிறார்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்பாங்க, எழுந்திருச்சு எங்களோட அன்றாட பணியை தொடங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நிச்சயமா வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு செல்வாங்க. ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரீங்க ஃபர்ஸ்ட். அடுத்தது அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் ஆழ்மனம் ஆக்டிவேட் ஆகுது. ஆழ்மனம், இந்த ஆழ் மனதை ஒரு கேட்டதையெல்லாம் கொடுக்கிற பொக்கிஷமாக நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுகிறது.
இந்த ஆழ்மனம் எப்பெல்லாம் ஆக்டிவேட் ஆகும்? சந்தோஷமா இருக்கிற டைமிங்ல ஆக்டிவேட் ஆகும். ரொம்ப வருத்தமா இருந்தீங்கனாலும் ஆக்டிவேட் ஆகும். இந்த ஆழ்மனதால என்னெல்லாம் செய்ய முடியும்? எதையும் செய்ய முடியும், எதையும் செய்ய முடியும். அதனாலதான் சந்தோஷமா இருக்கும்போது வாழ்த்துங்க ஒருத்தங்களை, அவங்க நல்லா வாழ்வாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கும்போது, கஷ்டமா இருக்கும்போது சபிச்சிடாதீங்க ஒருத்தங்களை, அது அது அப்படியே பழிச்சிடும். அதனால சாபம் போடாதீங்கன்னு சொல்லுவோம். ஸோ சந்தோஷமா இருக்கிற நேரத்துல வாழ்த்துங்க, வருத்தமா இருக்கிற நேரத்துல பேசாம இருங்க. இந்த டைமிங்கை தவிர்த்து எப்ப அந்த ஆழ்மனம் ஆக்டிவேட்ல இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் ஆக்டிவேட்டா இருக்கும். இந்த விடியற் காலையில நீங்க எழுந்து அந்த ஒரு கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிடங்கள் நீங்க கொஞ்சம் மய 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 மயன்னு இருப்பீங்க, ஒரு மாதிரி ஒரு கேர்னஸோட இருப்பீங்க. அந்த டைமிங்கில் தான் ஆழ்மனம் ஆக்டிவேட்ல இருக்கும். ஸோ பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க எழுந்திருச்ச உடனே நல்ல நல்ல விஷயங்களை மனதில் பதிய வைங்க. இப்போ உதாரணத்துக்கு, நான் இன்னைக்கு ஃபுல்லாக சிறப்பாக வேலை செய்வேன், நான் இன்னைக்கு ஃபுல்லாக நல்லா படிப்பேன், இன்னைக்கு எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்ல நல்ல விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணுங்க, ஆழ் மனதில் பதிய வைங்க. அப்படி வச்சுட்டே இருந்தீங்கன்னா விரும்பியது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். ஆழ் மனதிடம் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பதியம் பண்ண பண்ணிட்டே இருந்தோம்னா, ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தோம்னா, நீங்க ரிஜிஸ்டர் பண்ற அந்த விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். நான் சேலஞ்ச் கூட பண்ணுவேன். தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் ஏதாவது ஒரு எண்ணத்தை மனதிலே நினைத்து, இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்கல, அதுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா கிடைக்கல, பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துறீங்க, அந்த டைமிங்ல எந்திரிச்ச உடனே நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, குளிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அப்படியே உக்காந்துட்டு ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் எந்திரிச்ச உடனே உங்களுக்கு என்ன தேவையோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் திருப்ப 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 நினைங்க. வேலை கிடைக்கணும், நான் ஜாபுக்கு போகணும், சம்பாதிக்கணும், வேலை கிடைக்கணும், ஜாப் சொல்லணும் கூட சொல்லணுங்கிறது கூட இல்லை, மனசுல நினைங்க, காட்சிப்படுத்துங்க. விஷுவல் அப்படின்னு சொல்லுவோம், காட்சிப்படுத்துதல். நீங்க வேலைக்கு போற மாதிரியும், அந்த வேலையில நீங்க சிறப்பா செயல்படுற மாதிரியும், நல்ல அமௌண்ட் அதாவது சம்பளம் சம்பாதிக்கிற மாதிரியும் அதில் காட்சிப்படுத்துங்க. என்னென்னலாம் நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை சினிமா மாதிரி காட்சிப்படுத்துங்க. இதை ஒரு இருபத்தி ஓரு நாட்கள் அந்த வேலை கிடைக்கணும் வேலை கிடைக்கணும் இதையே செஞ்சுட்டு வாங்க. இருபத்தி ஓராவது நாள் கண்டிப்பாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இருபத்தோரு நாள்லையும் கிடைக்கலாம், அதுக்குள்ளேயும் கெ நிச்சயமா கிடைக்கலாம். இது நீங்க சொல்லும் போது என்னங்க இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா ஆழ்மனம் என்பது ஒரு பொக்கிஷம்.
நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொருவரின் மனதிலும் கடவுள் இருக்கிறார். கடவுளோட வேலை என்ன? கேட்டதை கொடுக்கறது. இப்ப நான் ஆழ் மனதுகிட்ட சொன்னா எல்லாமே கிடைக்கும்னு சொன்னேன். அப்ப உங்களோட கடவுள் யாரு? ஆழ்மனம். ஸோ ஆழ்மனம் என்னும் கடவுளிடம் எந்த நேரத்தில் கேட்கிறீர்கள் என்பதுதான் இங்க பாயிண்ட். அந்த டைமிங், அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல கரெக்டா கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆழ்மனம் எனும் கடவுள் கேட்டதையெல்லாம் கொடுக்கும். சரிங்களா? இப்ப இந்த விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, சீக்ரெட். அடுத்த சீக்ரெட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில தாந்திரீகங்களை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்மளுடைய சித்த புருஷர்கள் எல்லாம் செஞ்சாங்க. இன்னைக்கு இருக்கிற ஆன்மீக குருமார்களும் செய்ய சொல்றாங்க. நாமளும் அதை பர்சனலா நிறைய பேருக்கு சொல்லி செஞ்சு நல்ல பலன்களை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. உப்பு தாந்திரீகம் அப்படின்னு இது பேர். நான் உப்பை பத்தி நிறைய விஷயத்த நம்மளுடைய சேனல்ல சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது கூட சில பேர் கேட்குறாங்க, ஏங்க உப்பு உப்புன்னே சொல்றீங்களே, சாதாரணமாக நமக்கு சாம்பாரில் போடுற உப்புல என்னங்க அது வாங்கி வச்சா பணம் வருங்கிறீங்க, இன்னைக்கு வாங்கினா பணம் வருங்கிறீங்க, என்னங்க அப்படின்னா, நம் இந்து சாஸ்திரத்தின்படி செல்வத்தின் கடவுளான மகாலட்சுமி தோன்றிய இடம் திருப்பாற்கடல். ஸோ அந்த திருப்பாற்கடலில் கிடைக்கும், அதாவது சமுத்திரத்தில் கிடைக்கும் எல்லா பொருளிலும் தேவியின் அருள் பரிபூரணமா இருக்கு. அதனாலதான் உப்பு, சங்கு, சிப்பி, கடல் தண்ணீரை கூட, அதாவது கடல் வாட்டரை கூட நீங்க வீடு முழுது தெளிச்சிங்கன்னா திருஷ்டி போயிரும், பணம் புழங்கும். கடல் தண்ணீருக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. அதான் நம்ம சொல்றது. சரிங்களா? இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த டைமிங்ல எழுந்திரிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மூன்றரை டு அஞ்சு இந்த டைமிங்கில் நீங்க எழுந்திரிச்சிட்டு குளிச்சு முடிச்சுட்டு, கண்டிப்பா குளிக்கணுமான்னு கேட்டா அதுலயும் ஒரு கான்செப்ட் இருக்குங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எவர் ஒருவர் குளிக்கிறாரோ அவர் காசியில் நீராடிய புண்ணியத்தை பெறுகிறார் என்று சாஸ்திரத்தில் சொல்லுகிறது. அறிவியல் ரீதியா காலையில நேரமா எந்திரிச்சு அதிகாலையில கு குளிச்சிங்கன்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான மைண்டோட இருப்பீங்க, நல்லா ஆக்டிவேட்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுமே நம்ம எடுத்துக்கலாம். அதனால் பிரம்ம முகூர்த்தம் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறை போயிட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. எப்பயுமே இறை வழிபாடு செய்யும் போது தீபம் இல்லாமல் இருக்கவே கூடாது.
தீபங்கள் தான் ஐஸ்வர்யத்தின் அடையாளம், தீபங்கள் தான் செல்வ செழிப்பின் அடையாளம். எந்த வீட்டில் தீபங்கள் அதிகமாக ஏற்றப்படுகிறதோ, அதுவும் அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் அந்த தீபத்தை ஏற்றி வைத்து சுவாமியிடம் மனதார பிரார்த்திக்கிறாங்களோ அந்த வீட்டில் லக்ஷ்மி நிரந்தரமாக தங்கிவிடுகிறாள். குறிப்பா பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை விஷ்ணு முகூர்த்தம் சொன்ன இல்லையா, சூரியன் அஸ்தமித்த பிறகு, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஒன்றரை மணி நேரத்தை பிரதோஷ டைமிங்னு சொன்னோம். இப்போ ஆறு மணிக்கு சூரியன் அஸ்தமிக்குது அப்படின்னு சொன்னா நாலரை டு ஆறு பிரதோஷ டைம். ஆறு மணிக்கு மேல விஷ்ணு முகூர்த்தம். ஆறு மணிக்கு மேலதானே நாம வந்து விளக்கு போடுவோம், விளக்கு வைக்கிற நேரம்னு சொல்லுவோமே, அது என்ன விஷ்ணு முகூர்த்தம். விஷ்ணு முகூர்த்தத்துல எதுக்குங்க நாங்க தீபம் போடணும்? விஷ்ணு முகூர்த்தத்தில் தீபம் போட்டால், பெருமாளை கும்பிட்டா லக்ஷ்மி கூப்பிடாமலேயே ஓடோடி வந்து விடுவாள். அதனாலதான் அந்த டைமிங்ல போட்டா செல்வ செழிப்பு. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல தீபம் போட்டா குடும்பத்துல சேமம், சுபிக்ஷம் எல்லாமே கிடைக்கும். இப்போ இந்த உப்பு அப்படிங்கிற விஷயத்த நாம வந்து கையில எடுத்துக்கணும். நாம குளிச்சிட்டோம், பூஜை அறை போயிட்டோம், தீபம் ஏற்றிட்டோம். நீங்க கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ நீங்க ஒரு நார்மலா தரையில ஒரு துணியை போட்டு, வெறும் தரையில உட்காரக்கூடாது, துணியை போட்டு அது மேலே உக்காந்துட்டு ரெண்டு கையிலையும் ஒரு பிடி ஒரு பிடி உப்பு அள்ளிக்கோங்க. அள்ளி வச்சுட்டு உங்களுடைய மடி மேல வச்சுட்டு நீங்கள் சம்மணங்கா போட்டு உக்காந்துட்டு கண்களை மூடிட்டு ஒரு அரை மணி நேரங்க. அதாவது அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், மூடுன கை மேலே பார்த்த மாதிரி, அதாவது உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். கையில் வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க, அது வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். ஏன்னா கீழே பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது, மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு கண்களை மூடிட்டு குறைந்தது பதினைந்து நிமிடங்களிலிருந்து அதிகபட்சமாக அரை மணி நேரம் வரைக்கும் இந்த பிரபஞ்சத்திடம் நீங்கள் என்ன கேட்கிறீர்களோ அதை மனதில் கேளுங்க, மனசார கேளுங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் ஒரு தாய் மாதிரி. இந்த பிரபஞ்சம் கேட்டதையெல்லாம் கொடுக்கிற சக்தி கொண்ட ஒரு ஒரு கல்ப விருஷமாக இருக்கிறது. நாம கேட்கறதுல தான் இருக்கு. கேளுங்க, உங்கள் சக்தி என்ன, நீங்கள் எந்த அளவுக்கு அதற்காக முயற்சி செய்கிறீர்கள் என்பதை அறிந்து உணர்ந்து கேளுங்க. சில பேர் கிண்டலுக்கு சொல்லுவாங்க, நான் வந்து பெரிய ஒரு ஒரு இடத்துக்கு, அது நம்ம சொல்ல வேணாம், அந்த மாதிரி ஆகணும், இந்த மாதிரி ஆகணும் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. அதுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. அதுக்காக இவங்க முயற்சியும் பண்ண மாட்டாங்க. அது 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 எதுக்கு சொல்கிறாங்கன்னா சும்மா செக் பண்ணி பார்க்குறாங்களாம். அது எப்படிங்க பலிதமாகும்? மனசுலேருந்து தோன்றவர் தான் கடவுள். ஸோ நீங்கள் உங்களுடைய மனசையே பார்த்தீங்கன்னா சஞ்சலமாக ஒரு இதாக வைக்கும்போது அது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ நீங்கள் இப்போ ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க, எனக்கு வேலை கிடைக்கணும்னு இதை ட்ரை பண்ணுங்கள். வரன் பார்த்துட்ருக்கீங்க, நல்ல பெண் கிடைக்கணும், அல்லது நல்ல ஒரு துணை, ஆண் துணை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி இதை செய்யலாம். அதே மாதிரி குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் இப்போ முயற்சி செஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கான அதுக்கான தகுதி இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இதை செய்யுங்க. எத்தனை நாள் செய்யணும்னா எதுவுமே அரை மண்டலமாவது குறைஞ்சது செய்யணும். இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாள் அரை மண்டலம்னு சொன்னாலும் இருபத்தோரு நாள் தான் அரை மண்டலத்துக்குரிய கணக்காக சொல்லுவோம். ஸோ டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் இதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, இப்போ அந்த உப்பை கையில் வச்சுட்டீங்க, நீங்கள் விரும்பிய ஆசையாக பதினைந்து நிமிடத்துலேருந்து முப்பது நிமிடம் வரைக்கும் மனசில் நினைக்கிறீங்க, அதாவது ஒரு ஆசை மட்டும் நினச்சி செய்யுங்க. செஞ்சுட்டு இந்த உப்பை என்னங்க பண்ணணும், ஒரு பக்கெட்டில் தண்ணீரை எடுத்து அந்த தண்ணியில் இதை கரைச்சிட்டு, இதை செஞ்சு முடிச்சு வேட்டி கரைச்சிட்டு அந்த தண்ணி எடுத்து போய் சுத்தமான இடத்துல ஊற்றிடுங்க. பூச்செடிக்கடியில் ஊற்றிடலாம், ஏதாவது மரத்துக்கடியில் ஊற்றிடலாம், சாக்கடையில் ஊற்றுறேன். ஏன்னா சில பேர் சாக்கடையில் ஊற்றுறேன் அப்படின்னு ஊற்றுவாங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு. சாக்கடையில் ஊற்றக்கூடாது, சுத்தமான இடத்துல ஊற்றிடுங்க. இதை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்யற பட்சத்தில் என்ன நீங்கள் கேட்டாலும், இந்த பிரபஞ்சத்திடம் என்ன நீங்கள் விரும்பி கேட்டாலும் உங்களுடைய விருப்பத்தையும் ஆசை ஆசையையும் இந்த பிரபஞ்சம் நிச்சயமாலும் நிறைவேற்றி கொடுக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். எத்தனையோ பேருக்கு சொல்லி அவர்கள் செய்து பார்த்து பலனடைந்த உப்பு தாந்திரீகம் இது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இதை தவிர்த்துட்டு சில பல விஷயங்கள்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கு. நிறைய ரகசியங்கள், சீக்ரெட்ஸ் எல்லாமே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பொதுவாக பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் நாம் தொடர்ச்சியாக ஒரு மூணு மாதம் எழுந்திருச்சு ஒரு இப்போ இந்த உப்பு தாந்திரீகம் ஓகே, நம்ம நார்மலாகவே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு இதுக்கு வந்து குளிக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஃபேஸ் வாஷ் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. எழுந்திரிச்சிட்டு நம்மளுக்கு ஏதாவது ஒரு தெய்வம், இப்போது முருகரோ பிள்ளையாரோ பாபாவோ கிருஷ்ணனோ ஏதாவது ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு அந்த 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 தெய்வத்தை நீங்கள் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பார்க்கணும். பார்த்துட்டு கண்களை மூடணும். அந்த தெய்வத்தை உங்களோட அகக்கண்ணில் பதிய வைக்க முயற்சி பண்ணுங்க. இப்படி செஞ்சிட்டே இருக்கிற பட்சத்தில் நாளடைவில் அந்த தெய்வம் உங்களுக்கு வசியமாகி உங்களோடு பேசக்கூடிய சூழ்நிலையும் அந்த தெய்வத்தோடு நீங்கள் உரையாடக்கூடிய சூழ்நிலையும் இந்த பிரம்ம முகூர்த்தம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது பேர் பார்த்தீங்கன்னா டெலிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெலிபதி கூட இதில் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தால் ஆகாத விஷயம் என்று ஒன்றுமே கிடையாது. சகலத்தையும் உங்களால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை வைத்து சாதிக்க முடியும். தெய்வத்துடனே உரையாட முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல். ஸோ குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க பழகி கொள்ளுங்கள். ஒன்று.
கண்டிப்பாலும் அந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு வாக்கிங் மாதிரி ஒரு பத்து நிமிஷமாவது நடங்க, வெளியே வாங்க, இயற்கையை ரசிங்க, பாருங்க. ரெண்டு, குளிங்க. மூணு, தீபம் ஏற்றுங்க. நாலு, தியானமோ அல்லது இந்த உப்பு தாந்திரீகமோ ஏதாவது உங்களுக்கு எதை செய்யணும்னு விருப்பமோ அதை கண்டிப்பாலும் செய்யுங்க. இதையெல்லாம் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு இருபத்தி ஒரு நாள் அல்லது ஒரு ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாளைக்கு உள்ளாகவே உங்களுக்கு இருக்கிற எத்தனையோ கஷ்டங்கள், பிரச்சனைகள், தடங்கல்கள், தடைகள் இவை எல்லாமே நீங்கி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை உங்களால் பெற முடியும். இது சொல்லும்போது உங்களுக்கு கேட்கறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. பட் இந்த பிரம்ம முகூர்த்தத்தினுடைய ரகசியத்தை நீங்கள் ஆன்லைன்லேயே சர்ச் பண்ணி பாருங்கள். பெரிய பெரிய அறிவியல் மேதைகள் கூட இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஆன்மீக ரீதியாக சில பேருக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், அறிவியல் ரீதியாக உடன்பட்டு இருக்கலாம். ஸோ அறிவியல் ரீதியாகவே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எவ்வளவு விஷயங்களை சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு அப்போ தெரியும். ஸோ விரும்பியதை கொடுக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தி பலனின் அடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.